அகநக அகநக முகநகையே முகநக முகநக முருநகையே முருநக முருநக தருநகையே தருநக தருநக வருணனையே. யாரது யாரது புன்னகை.
Offer offer offer, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இங்கே வந்து ஷாப்பிங் லவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு இடம். இந்த இடத்துல வந்து நிறைய நீங்கள் வந்து திங்ஸ் வாங்கிட்டு போக முடியும். இந்த இடத்துல வந்து வீக்லி ஆஃபர்ஸ், மந்த்லி ஆஃபர்ஸ், இது வந்து மந்த் எண்ட், அதனால வந்து நிறைய திங்ஸ் வந்து ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த ஆஃபர்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து இந்த ஆஃபர் வந்து ஒன் டைம் ஆஃபர்ஸ் மாதிரி தான். ஏன்னா ஒரு தடவை ஒரு பொருளை வந்து ஆஃபர் பண்ணாங்கன்னா அடுத்த தடவை அந்த ஆஃபர் இருக்காது. வேறு வேறு புதுசு புதுசாக ஆஃபர் கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. அது மாதிரியான இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல வந்து கிட்ஸுக்கு தேவையான டாய்ஸாக இருந்தாலும் சரி, ஷூஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு அசசரிஸ், அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸு, டிஷர்ட், அது இதுன்னு என்னென்ன வாங்குறீங்களோ, நம்ம பிள்ளைங்களுக்கு மாலில் என்னென்ன வாங்க முடியுமோ அதெல்லாம் முக்கால்வாசி வந்து நம்ம வந்து குவாலிட்டியான ஐட்டம்ஸாக நம்ம போடுற ஷூஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வாக்கிங் ஷூஸ், ரன்னிங் ஷூஸ், அப்புறம் வந்து வாக்கிங் ஸ்லிப்பர்ஸ், இப்போ வயசானவங்களுக்கு எப்படியெல்லாம் ஸ்லிப்பர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்களோ அந்த ஐட்டம்ஸும். இப்போ ஷூஸ்லாம் குவாலிட்டி வைஸ் செம ஒர்த்துங்க. கொடுக்குற காசுக்கு இப்போ $5 அப்படின்னு ஒர்த்துன்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒரு 6 மாதமாவது குறைஞ்சது வந்து உழைக்கும். ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்வேன். நான் 2 தடவை வாங்கியிருக்கேன், நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அக்சசரிஸில் கலர் கலராக கொலுசு, அப்புறம் வந்து தோடு, பிள்ளைங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் அழகாக வந்து போடுவீங்களோ அந்த மாதிரி இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் வந்து பார்த்து பார்த்து ஸ்டண்ட் ஆகிட்டேன்னா சொல்லலாம். ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது. ஸ்டன்னிங் கலெக்ஷன் தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஹேண்ட்பேக்ஸ்லாம் $10க்கு இவ்வளோ சீப்பாக நான் பார்த்தது இல்லைங்க. ஏன்னா இங்கே வந்து $10 ரொம்பவே சீப்பு. நம்ம ஊர் காசுக்கு கேல்குலேட் பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து அது விலை கூட தான். ஆனால் இந்த ஊர் காசுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீப் தான் சொல்லுவேன். ஏன்னா $10க்கு இந்த மாதிரி வெரைட்டி பேக்லாம் வந்து நம்ம சத்தியமாக மாலில் கூட வாங்க முடியாது. ஏன்னா மாலில் கூட $20க்கு மேலே தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து $10 தான். எல்லா பேக் எடுத்தாலுமே $10 தான். சின்ன பேக் எடுத்தாலும் சரி, பெரிய பேக் எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து $10க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அக்சசரிஸ் பூரா $1லேருந்து $3, $4 வரைக்கும் நிறைய வந்து நம்ம அள்ளிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் கிச்சன் ஐட்டம்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து கிச்சனை வந்து மாற்றுற மாதிரி ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே கிளாஸ் ஜார்லேருந்து கிளாஸ் வந்து கிளாஸ் டம்ளர், கிளாஸ் அது இதுன்னு நிறைய ஐட்டம்ஸு. நீங்கள் கிச்சனில் என்னென்ன ஐட்டம் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அது பூரா பவுல், சர்விங் பவுல்லேருந்து, ஸ்பூன்ஸ்லேருந்து, அப்புறம் வால் ஹேங்கிங்லேருந்து, அப்புறம் அந்த துணி வந்து காய போடுற மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும்ல, அந்த ஐட்டம்லாம் நிறையா வந்து நம்ம வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கூடை, இந்த திங்ஸ்லாம் வந்து அடுக்கி வைக்கிற மாதிரி, அப்புறம் வந்து கிளாஸ்லேயே வந்து டம்ளர்லாம் விதவிதமாக கலர் கலராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து வெது வெதுன்னு தண்ணி கொடுத்து விடுவாங்களா, அந்த மாதிரி பாட்டில்லாம் இருந்தது. அப்புறம் வந்து ஸ்பூன்ஸ், உப்பு, இந்த சீரகம் இதெல்லாம் வந்து அள்ளி அள்ளி போடுற மாதிரி இருந்தது. ஆயில் கேன்ஸ்லாம் இருந்தது. விதவிதமாக ரொம்ப கலர் கலராக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நீங்களே பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து அதை பற்றி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா அந்த மாதிரி அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அந்த மிக்சிங் பவுல், அப்புறம் வந்து கேக்ஸ் கூட இந்த இதில் வந்து செய்யலாம். ஏன்னா வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்ம செய்ய முடியும். டைனிங் டேபிளில் வந்து செட்டாக அப்படியே ஒரு இடத்துல வைக்கிற மாதிரியான ஐட்டம் தான் இது. ஃபுட் சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். $2 தான். நான் வந்து பார்த்துட்டு சரி நிறைய வந்து வாங்குற மாதிரி இருக்குது, அதனால வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பட்ஜெட் போகணும்ல, பட்ஜெட் போட்டு நெக்ஸ்ட் மந்த் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து கீ செயின்ஸ்லாம் டிசைன் டிசைனாக கலர் கலராக இருந்தது. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா வந்து நம்ம மந்த் எண்டில் வந்து நம்ம செலவை வந்து சுருக்கும் போது அது வந்து பின்னாடி வந்து வேற ஏதாவது செலவில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது என்னோட மைண்ட் செட். உங்களுக்கு இந்த மைண்ட் செட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். $1க்கு வந்து அழகழகாக கலர் கலராக சீப்பு இருக்குது. ரொம்ப வந்து நல்லா குவாலிட்டியாகவும் இருந்தது. அது மட்டும் நீங்கள் கேட்கலாம், $1 $2லாம் இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குமான்னு கேட்கலாம். சூப்பராக இருக்குது. நான் வந்து 2-3 தடவை வாங்கி பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன், இல்லாட்டினா நான் தேவையில்லாமல் சொல்ல மாட்டேன். இந்த கூடையெல்லாம் வந்து அக்சசரிஸ் வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு, ஏன்னா பிளாஸ்டிக்கில் சில பேர் வைக்க மாட்டாங்க. அதனால் இது வந்து நூல்லேயே வந்து ஹோம்மேடு அந்த வீட்டிலேயே தயார் செஞ்சு அதை விற்கிறாங்க. இங்கே நிறைய பேர் வந்து அந்த மாதிரி திங்ஸ்லாம் வந்து மேக் பண்ணி விற்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், சூப்பராக நல்லா வந்து டிசைன் டிசைனாக உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி எனக்கே வந்து நிறைய கலர்ஸ் வந்து பிடிச்சிருந்தது. இருந்தாலும் சரி அப்புறமா நம்ம வாங்கிக்கலாம்னு மனசை தேத்திட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து லெமன் மாதிரி, அப்புறம் வந்து நிறைய கிளிப்ஸு வந்து எனக்கே இதெல்லாம் வாங்கிடலாம் அதெல்லாம் வாங்கிடலான்னு தோணுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல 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 அடுத்தடுத்து வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நானே வந்துட்டேன். ஒவ்வொன்றையும் வந்து எல்லாரும் பார்க்கும்போது நமக்கும் ஆசையாக தான் இருக்கும். இருந்தாலும் மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். செலவு பண்ணுற விஷயத்துல நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது நமக்கு நாளைக்கு வந்து கை கொடுக்கும். அதனால நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் வந்து இந்த பர்ஃப்யூம்ஸ்லாம் வந்து முஸ்தஃபால செம ரேட் அதிகம்னு சொன்னாங்க. இங்கே வந்து $15க்கு 2 பர்ஃப்யூம் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். அதாவது ஒரு பர்ஃப்யூம் வந்து $15, 2 பர்ஃப்யூம் வந்து $30. இதே இது முஸ்தஃபால வந்து நிறையா ஒரு பர்ஃப்யூமே வந்து விலை கூடன்னு சொன்னாங்க. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு இந்த வால் ஹேங்கிங்லாம் பார்த்தோம். இது வந்து வால் ஹேங்கிங். நீங்கள் வந்து கிச்சனில் வந்து ப்ளசண்ட்டான ஸ்மெல்லோட ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? விமன்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த பர்ஃப்யூம் ஸ்மெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூ ஸ்மெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால இதை வந்து தொங்க விட்டுட்டு நம்ம வந்து வேலை பார்த்தோம்னா ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். அதனால இதில் வெரைட்டி ஆஃப் ஸ்மெல் வந்து நிறைய இருந்தது. ஏன்னா ரோஸ், லில்லி, அப்புறம் வந்து ஜாஸ்மின், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ஃப்ளேவர்ஸ் வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் காரில் வந்து நீங்கள் ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து சம்மர் சீசன் கூட வந்துருச்சு. நிறையா வந்து அந்த வேர்வை ஸ்மெல் நிறையா பேர்த்துக்கு வரும். அதனால் இதை காரில் நீங்கள் வந்து மாட்டி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒவ்வொரு தடவை ட்ராவல் பண்ணும் போதும் இந்த காரில் வந்து ப்ளசண்ட்டான ஸ்மெல் வந்து வரும். அதனால் நீங்கள் வந்து வேணுங்கிறவங்க செக்அப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நிறைய அந்த ஹோம்மேட் சோப்ஸ் இருந்தது. நான் அவங்கள வந்து உங்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் நான் வீடியோ எடுத்தேன். அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக ஹாய் சொன்னாங்க. ரொம்ப வந்து சூப்பராக ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அடுத்தடுத்து வீடியோ வந்து எடுத்துட்டு போயிட்டே இருந்தேன். அந்த ப்ராடக்ட்லாம் வந்து ஹோம்மேடு. அது மட்டும் இல்லாமல் இந்த பரு, அந்த கேர்ள்ஸுக்கு வரக்கூடிய அந்த பிம்பிள், அந்த ரேஷஸ், இதுக்கெல்லாம் வந்து போடுற மாதிரியான அந்த மெடிசன்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. அந்த க்ரீம் ஐட்டம்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு சரி அடுத்தடுத்து, ஏன்னா டெஸ்ட் பண்ணி தான் ஒவ்வொன்றையும் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி வாங்கணும். அதனால சரி அப்புறமா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா சைனீஸ் ஸ்பெஷலாக வந்து நிறைய மெடிசன்ஸ் வந்து யூஸ் பண்ணி ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ணி செய்வாங்க. அதனால நம்ம வந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்புறம் நிறைய ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம்.
எங்களுக்கு டைம் போகிறதே பத்தலை. அதனால தான் நாங்கள் வந்து சரி அடுத்தடுத்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. அப்புறம் குவாலிட்டி வைஸ் சூப்பர்பான பொருள். அது மட்டும் இல்லாமல் டவல், கிச்சன் டவல்லேருந்து ஃபேஸ் டவல்லேருந்து பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணுற டவல்லேருந்து எல்லாமே. இப்போ ஸ்கூலுக்கு டவல் கொடுத்து விடணும்னா ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் சின்ன சின்ன டவலாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய டவல் நம்ம யூஸ் பண்ணுற டவலாக இருந்தாலும் சூப்பராக இருந்தது. டப்பர்வேர் வாட்டர் பாட்டில் நிறையா, மீடியம் சைஸ், ஸ்மால் சைஸ், அப்புறம் கொஞ்சம் பெருசாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம். சாக்ஸு, அப்புறம் வந்து ஷூ ஆக்சசரிஸ் இந்த மாதிரி நிறையா இருந்தது. இந்த டிஷர்ட்லாம் செமையாக குவாலிட்டியாக, உங்களுக்கு வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் ரொம்ப பிடிக்கும்னா இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா $3 $7 $5 இந்த மாதிரி நிறைய வந்து குவாலிட்டியாக யூஸ்டு கிளாத்ஸ் அது ஒருத்தவங்க விற்பாங்க. அப்புறம் வந்து நார்மலாக வந்து புதுசாக யூஸ் பண்ணுறவங்களும் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப வந்து நிறைய திங்ஸ் வந்து நம்ம வாங்கிட்டே போகலாம். ஏன்னா இது வந்து ஒரு மார்க்கெட் தான். மார்க்கெட்னு சொல்ல முடியாது, குட்டி மால்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப சூப்பராக நம்ம வந்து அடுத்தடுத்து ஐட்டம்ஸ் வாங்கிட்டே போகிற மாதிரி தான் இருக்கும். மட்டன்லாம் வேற கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து வியாழக்கிழமை வர போகிறதுனால சரி அப்படின்ட்டு மட்டன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. அப்புறம் வந்து இங்கே அம்ப்ரல்லாலாம் சூப்பராக இருந்தது. அப்புறம் இங்கே கீ ரெடி பண்ணி கொடுத்தாங்க சூப்பராக. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்துட்டோம். நிறைய வந்து ஐட்டம்ஸ் வாங்க முடியல, ஏன்னா எல்லாத்தையும் பார்க்கறதுக்கே டைம் பத்தலை. இங்கே வந்து ஒரு ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துட்டு அப்புறமா திங்ஸ் வாங்கினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அவ்வளோ டைம்லாம் வந்து நமக்கு கிடைக்காது. இருந்தாலும் வந்து பார்க்குறதுக்கே நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆஃபரையும் நம்ம வந்து பார்த்து பார்த்து இது வாங்கலாமா அது வாங்கலாமா நம்ம வந்து மெய் மறந்து நின்றுவோம். நானே வந்து நிறைய ஐட்டம் வாங்கணுன்ட்டு அப்புறம் வந்து வாங்க முடியல. ஏன்னா அவ்வளோ ஐட்டம், ஏன்னா ஒன்று வாங்கினா ஒன்று வாங்க ஆரம்பிச்சோன்னா அடுத்தடுத்து நம்ம வாங்கிட்டே இருப்போம். நம்மளை பற்றி நமக்கு தான் தெரியும். அதனால் எதுவுமே வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்புறம் ஃபுட் கோர்ட்டில் ரொம்ப கூட்டமாகவே இருந்தது. ஏன்னா மத்தியானம் ஆயிடுச்சுன்றதுனால ரொம்ப கூட்டமாக இருந்து அதனால நான் வந்து இதுக்கு சோய் மில்க் வாங்கி குடிச்சிட்டேன். சோய் மில்க்கு ரொம்பவே ஹெல்த்தியானது, கால்சியம் சத்து நிறையா கிடைக்கும். வீக்லி ஒன்ஸ் நம்ம வந்து குடிக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மில்க் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து சுகர் போடாமல் நம்ம வந்து அதை குடித்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸ் சூப்பர்.
இந்த மில்க் நான் குடித்தோன்னே சரி நான் ஃபுல்ஃபில்லாக இருந்தது. சரி வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். சாப்பாடு வந்து சும்மா அந்த காய் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த காயை வீட்டில் வந்து தான் சாப்பிட்டேன் சாப்பாடோட. நல்லா இருந்தது. ஏன்னா இங்கே வந்து காய் வந்து கொடுக்குறவங்க வேக வச்சு கொடுப்பாங்க. நம்மளை மாதிரி இருந்து கூட்டு மாதிரிலாம் இல்லை. இங்கே வந்து வேக வச்ச காய் நிறைய விற்பாங்க. அதனால் நான் வந்து நிறையா வந்து 2 காய், வெண்டைக்காய் ஒன்று வாங்கினேன். அப்புறம் இன்னொரு காய் சைனீஸ் காய் ஒன்று வாங்கினேன். ரொம்பவே நல்லா இருந்தது. உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருந்தது. ரொம்ப சூப்பராக சைனீஸ் விரும்பி சாப்பிட்ற ஐட்டம்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இது வரைக்கும் பொறுமையாக என் வீடியோவை பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks.